إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى في الآية الأخرى: ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. அளவில்லா அருளாளனும் இணையில்லா பேரன்பாளனுமாகிய அல்லாஹுவின் திருநாமம் போற்றி புகழ்ந்து அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அனைத்து நபிமார்கள் மீதும் அத்தொருளை இறுதியாக வந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அன்னவர்களின் தோழர்கள் மீதும் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழப்போகிற முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக அல்லாஹுனுடைய ஆலயத்தில் ஒன்று ஒழுமிக்க நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த புனிதமிகு ஜும்மாவின் முதல் உரையினை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நினைவு கூறும் தருணங்களாக நமக்கு மூன்று எதிர்பார்ப்புகளை உருவாக்கியிருக்கிறான். அதில் ஒன்று, இந்த உலகத்தில் நாம் வாழுகிற போது சில ஹராமான விஷயங்களை நாம் செய்ய நாடினால் அவைகளை தடுக்கும் வண்ணமாக அல்லாஹ்வினுடைய பயத்தை நமக்கு ஏற்படுத்துகிற ஞாபகங்கள். இதில் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாம் அந்த ஹராமை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பாக ஆக்கியிருக்கிறான். இன்னொன்று, நாம் இந்த உலகத்தில் செய்கிற நற்கர்மங்களை அதிக அதிகமாக செய்வதற்கான சொர்க்கத்தினுடைய ஞாபகப்படுத்துதல். நம்முடைய அமல்களில் சோர்வு வரும்போதெல்லாம், நம் அமல்களில் குறைவு வரும்போதெல்லாம் நாம் அல்லாஹுவை நமக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிற சொர்க்கத்தை நினைத்து இன்னும் அதிகமாக நாம் அமல்கள் செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தை கொடுப்பது. அடுத்து நாம் அல்லாஹுவை நினைவுகூரும் விதமாக அல்லாஹ் நம் மீது பொழிந்திருக்கிற அற்கொடைகளை நினைத்து உளமாற அவனை நேசம் கொள்வது. இந்த மூன்று மிக முக்கியமான தருணங்களில் பயத்தை ஏற்படுத்தி நமக்கு அல்லாஹ் நம்மளை அவனை நினைவு கூறுகிறோம். சொர்க்கத்தை நினைத்து நாம் அல்லாஹுவை நினைவு கூறுகிறோம். அல்லாஹ்வை அன்பின் மீது ஆர்வப்படுத்தி நம்முடைய அன்பின் காரணமாக நாம் அல்லாஹுவை நினைவு கூறுகிறோம். இதுல முதல் இரண்டு வகையையும் முடிந்து போகக்கூடியவைகள். அல்லாஹுவை பயம் என்பது எது வரைக்கும் என்றால், நாம் அல்லாஹுவை சந்தித்து சொர்க்கத்தில் போகிற வரைக்கும் தான் நாம் அல்லாஹுவின் மீது கொண்ட அந்த பயம் இருக்கும். சொர்க்கத்துக்குள்ள நுழைந்து விட்டால் அல்லாஹுவின் மீது உள்ள பயமே நமக்கு தேவையில்லை, முடிந்துடும். அதுக்கு முடிவுரை இருக்கிறது. அதேபோல் சொர்க்கத்துக்குள்ள நம்ம போயிட்டோம் என்றால் இரண்டாவது நாம் அல்லாஹ் எதற்காக இந்த முன்முயற்சிகளை மென்மேலும் செய்தோமோ அவைகளும் சொர்க்கம் கிடைத்த உடனே முடிந்துடும். ஆனால் அல்லாஹுவின் மீது வைக்கிற அன்பு இருக்கிறதே, அது முடிவுறாதவை. உலகத்தில் எல்லாரும் யாரையோ ஒருத்தரை நேசிக்கிறோம். ஆனால் அந்த நேசம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் ஒரு கட்டத்தோடு முடிந்துவிடும். எல்லா நேசங்களுக்கும் முடிவு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் மீது நாம் வைக்கிற நேசத்துக்கு முடிவே இல்லை. அதுக்கு இந்த உலகத்திலையும் நாம் நேசிப்போம், கபருலையும் நேசிப்போம், மர்ம ஹஷர்ல நேசிப்போம், சொர்க்கத்திலையும் நேசிப்போம். என்றென்றுமே முடியாத ஒரு நேசம் இருக்கும் என்றால் அது அல்லாஹ் மீது நாம் வைக்கிற நேசம். அந்த நேசத்தை நமக்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய பல்வேறு காரணிகளை ஷைத்தான் பயன்படுத்துகிறான். ஆனால் இந்த நேசத்தை உறுதிப்படுத்துவதற்கு, இந்த நேசத்தை வளர்த்தெடுப்பதற்கும் அல்லாஹ் பல்வேறு காரணிகளை நமக்கு தருகிறான். அதுல அல்லாஹ் நமக்கு இந்த நேசத்தை உருவாக்குகிற அந்த வழிகளில் மிக முக்கியமானது ஒரு வழிதான் நாம் அல்லாஹ் அல்லாதவைகளை வெறுப்பது, அல்லது அல்லாஹ்வின் மீது நேசப்படுவதைப் போல மற்றவைகளின் மீது அவர்கள் நேசம் கொள்கிறார்களே, அதை பார்த்து நாம் அல்லாஹ்வின் நேசத்தை அதிகப்படுத்துவது. ஒரு பெண்ணை ஒருத்த விரும்புறான்னா அவன் எந்த அளவுக்கு விரும்புறானோ அதை விட நாம் அல்லாஹ்வை விரும்புவது. ஒரு சிலையை ஒருத்தன் விரும்புறான்னா அவனை பார்த்து அதை விட அல்லாஹ்வை நாம விரும்புவது. ஒருத்தன் ஏனைய பொருளாதாரத்தை பார்த்து விரும்புறான்னா அந்த பொருளாதாரத்தின் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பை விட அல்லாஹ்வின் மீது நம்முடைய அன்பை அதிகப்படுத்துவது. இப்படி உலகத்துல பல்வேறு மனிதர்கள் பல்வேறு அன்புகளை வெளிப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அவைகளை எல்லாம் ஓரங்கட்டி அல்லாஹ்வின் மீது நாம் அன்பை வெளிப்படுத்தினால் அதனுடைய இலக்கு எதுவாக இருக்கும் என்றால் அது அவர்கள் செய்கிற தியாகங்களை விட மேலாக இருக்கும். என்னன்னா அவர்கள் செய்கிற தியாகங்களுக்கு நம்ம செய்ய முடியாதுக்கு போனது காரணம் அந்த நேசம் குறைவு. ஒருத்தன் ஒரு பெண்ணுக்காக உயிரையும் விடுறான், குடும்பத்தையும் இழக்கிறான், எல்லாத்தையும் இழக்கிறான். அப்படி இழக்கிறதுக்கு அவன் காரணம் என்ன? அந்த பெண்ணின் மீது உள்ள நேசம்ங்கிறான், பாசம். அந்த பெண்ணு அவ்வளவு பெரிய அழகு இல்லையடா, அது ஓன் கண்ணுக்கு, என் கண்ணுக்கு அது அப்படி, என் மனசுக்கு அப்படி பிடிக்குது, இழுக்குது அப்படின்றான். காரணம் என்னன்னா உள்ளத்துக்கு அது அன்பின் வெளிப்பாடாக காட்டுறான். அதே மாதிரிதான் அழகு குத்தி கொள்கிறார்கள். தங்களுடைய உடல்ல ஒரு சின்ன ஊசி குத்துனாலே தாங்கிக் கொள்ள மாட்டோம். ஆனால் பெரும்பெரு கம்பி ராடுகளை எடுத்து முன்னை பின்னை குத்தி கொண்டு இழுத்து கொண்டு போகிறார்கள். என்னப்பா அப்படின்னா அந்த கடவுள் மீது உள்ள நேசம்ங்கிறான். செருப்பு இல்லாம நடந்து போறான். நம்ம செருப்பு போட்டு நடந்து வர முடியல, அவ்வளவு வெயில் இருக்கிறது. ஆனால் செருப்பு இல்லாமல் எங்கிருந்து எங்கிருந்தோ நடந்து வருகிறார்கள். காரணம் என்னப்பா அப்படின்னு கேட்டா அன்புன்றான். எல்லாம் அன்புதான், நான் நேசிக்கிறேன், அவருக்காக இந்த வாழ்க்கையை அர்ப்பணம். ஆனால் அல்லாஹ் மீது முடிவுறாத அன்பின் பக்கம் வாங்கண்டா நமக்கு வரமாட்டது. காரணம் என்னன்னா நம்ம அந்த அளவுக்கு அல்லாஹ்வை நேசிக்க முடியும். அல்லாஹ் மீது அன்பு, பிள்ளையா அல்லாவாண்டு வந்தா பிள்ளைதான் வந்துருக்கு.
மனைவியா அல்லாவான்னு வந்தா அல்லாஹ் புள்ள மனைவி தான் வருது. வாப்பாவா அம்மா அல்லாவான்னு வந்தா அல்லாஹ் வந்துடும், அல்லாஹ் விட்டுட்டு வாப்பாட்ட போயிடும். உம்மாவா அல்லாவான்னு வந்தா அம்மா வந்தா முன்னிறுத்துறோம். வியாபாரமா அல்லாவான்னு வந்தா வியாபாரம் தான். வீடா அல்லாவா வீடு தான். இதுதாங்க அல்லாஹ் ஷைத்தான் எதிராக காட்டுவான்றாங்க. குல் இன்கான அபாவுக்கும் அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலு முக்தரஃப்துமுஹா திஜாரத்தன் வ தக்ஷவுன ஹஸாதஹா வ மசாக்கின தர்லவுனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹ். எட்ட போடுறான் அல்லாஹ். ஒன்னு, குல் இன்கான அபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்களும், வ அப்னாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகளும், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்களும், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய உறவினர்களும், வ நீங்க கட்டி வைத்திருக்கக்கூடிய மாட மாளிகைகளும், அல்லது நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற வியாபாரங்களும், அல்லது நீங்கள் நஷ்டமே ஏற்படக்கூடாது என்று பயந்து கொண்டிருக்கிற வியாபாரங்களும் அல்லாஹுவை விட உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால், குலின்கான ஆபாவுக்கும் அப்னாவுக்கும் இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய அக்கா தங்கச்சிகள், அண்ணன் தம்பிகள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய ஏனைய உறவினர்கள், அதே போல நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய மாட மாளிகைகள், வ மசாக்கினு தருலவுனஹா நீங்கள் பொருந்தி கட்டி வைத்திருக்கக்கூடிய வீடுகள், இவைகளை எல்லாம் விட அல்லாஹ்வை நீங்க நேசிக்கணும்ன்றாங்க. எல்லாத்தையும் விட அல்லாஹ்வுக்கு முன்னுரிமை கொடுங்க. அல்லாஹ்வை வீட்டு அழகு எப்படி பார்த்து ரசிக்கிறீங்களோ அது மாதிரி அல்லாஹ்வை பார்க்கணும்னு நினைங்க. நீங்க வியாபாரமே ஆகக்கூடாது, நஷ்டமே ஆகக்கூடாதுன்னு புரிஞ்சு வச்சீங்களா வியாபார ஸ்தலம், அதை விட அல்லாஹ்வுடைய அன்புல எனக்கு எந்த கீறலும் விழுந்துடக்கூடாதுன்னு நினைங்க. அம்மாவை நேசிப்பதை விட பல மடங்கு நேசிங்க. எல்லாத்தையும் விட இந்த எட்டையும் நேசிங்க. எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறான். வமினன்னாஸ் மயத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதா. மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், கற்பன தெய்வங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த கற்பன தெய்வங்களை நேசிக்கிறார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ்வை நேசிப்பதை போல நேசிக்கிறார்கள். வமினன்னாசி மயத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதை ஹுப்பில், அவர்கள் அந்த ஹுப்பு வைக்கிறார்கள், நேசப்படுத்துகிறார்கள். அந்த நேசம் அல்லாஹ்வை போல இருக்கிறது, அல்லாஹ்வை நேசிப்பதை போல இருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ் மறுமொழி கேட்கிறான். வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அதை விட அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள்.
அதை விட அல்லாஹ்வை அவர்கள் நேசிப்பார்கள் என்கிறார். சஹாபாக்கள்கிட்ட பார்க்க முடிஞ்சது இந்த நேசத்தை. சஹாபாக்கள் கண் கூட அப்படியே காட்டினார்கள். அல்லாஹ் சொன்னானே, அவர்கள் மற்ற தெய்வங்களை விட நேசிக்கிறார்கள், நேசிப்பதை விட அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள் என்று. அந்த நேசத்தை எப்படின்னா, தாயாண்டு வந்தது, தாயை தூக்கி ஓரம் கட்டினார்கள். குடும்பமாண்டு வந்தது, குடும்பத்தை ஓரம் கட்டினார்கள். மனைவியாண்டு வந்தது, தூக்கி ஓரம் கட்டினார்கள். சகோதர சகோதரிகளாண்டு வந்தது, தூக்கி ஓரம் கட்டினார்கள். பெத்த பிள்ளையா என்று வந்தது, எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டினார்கள். எல்லாத்தையும் அப்படி ஓரமா வச்சார்கள். எல்லாத்தையும் நீங்க வந்து குர்ஆனோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒவ்வொரு சஹாபியா அப்படி எடுத்து வச்சு ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அங்க அல்லாஹ் மிஞ்சி இருப்பான். அந்த சஹாபி அந்த அவருடைய தாயிற்கு எதிராக வந்து நின்றிருப்பார். முஸபின் உமைர் ரலியல்லாஹு தாய்க்கு எதிராக வந்து நின்றார். குடும்பத்துக்கு எதிராக எல்லா பெரும்பாலான சஹாபாக்கள் குடும்பத்துக்கு எதிராகத்தான் வந்து நின்றார்கள். ஏன் தெரியுமா? அல்லாவா குடும்பமாண்டு கேள்வி எழுப்பு வருவது, குடும்பத்தை அப்படி ஓரமா வச்சுட்டு உள்ளத்துக்கு வந்துட்டார். இப்படி எல்லாத்திலும் நேசத்தை முழுமையாக வெளிப்படுத்தியதனுடைய விளைவுதான் கடைசியாக அவர்களுக்கு வந்து நின்றது வியாபாரமா அல்லது அல்லாவா? எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனார். சுஹைப் ரலியல்லாஹு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டே போயிட்டாரு. பூரா எல்லாம் வச்சுக்க, எனக்கு அல்லாஹ் போதும். ஊரா அல்லாவா? புனித பூமி. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர் மாதிரி நம்ம ஊருக்கும் மக்காவுக்கும் ஏணி வச்சாட்டுமா? இப்ப இல்ல, 5000 வருஷமா அது அப்படிதான் இருக்கு. இப்பன்ற கூடாது. ரசூலா வந்த பின்னாடி இல்ல, ரசூலா வருவதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னைக்கு அந்த ஊருக்கு துவா செஞ்சார்களோ, என்னைக்கு அழைப்பு கொடுத்தார்களோ, அது ரெண்டுமே அல்லாஹ்வுடைய கட்டளை. செஞ்ச வத்தின் பின்னாஸ், மனிதர்களுக்கு நீ அழைப்பு கொடுன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு கொடுத்தார்களோ, அன்றிலிருந்து ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஈமான் கொண்டவருடைய உள்ளங்கள் காபாவைத்தான் நேசிக்கும். ஏன் அப்படி ஆக்கிட்டான்? அப்படி புனித பூமி அது. அந்த ஊரை விட்டு அந்த ஊரை அல்லது அல்லாவான்னா சஹாபாக்கள் அந்த ஊரை விட்டுட்டு தான் போனாங்க. அந்த ஊரை விட்டுட்டு போயிட்டு அழுதார்கள். நிறைய சஹாபிகள் கவிதை படிச்சிருக்கிறார்கள் காபாவை நினைச்சு. மீண்டும் அந்த காபாவை நான் பார்ப்பேனா? மீண்டும் காபாவோட சுற்றி இருக்கக்கூடிய அந்த இதுகர் பில்லை நான் தொட்டு பார்ப்பேனா? மீண்டும் அந்த இருக்கக்கூடிய ஊற்றுகளில் என் கைப்படாதா? ஏங்குகிறார்கள் பிலால் ரலியல்லாஹு. ஏன் தெரியுமா? இருந்தது. ஆனால் அல்லாஹுவா அதுவாண்டு வருகிற போது அல்லாஹ்வைத்தான் நேசித்தார்கள், அல்லாஹ்வைத்தான் நேசித்தார்கள். ஆனால் யோசனை பண்ணி பாருங்கள், நம்முடைய நேசம் எங்கே இருக்கிறது?
ஒரு சின்ன விஷயத்துல நம்மனால முடியல, சின்ன விஷயத்துக்கு முடியல, ஃபஜ்ர் தூக்கத்தை விட முடியல நம்மனால. அம்மா அல்லாஹ்வை நேசிக்கிறோம், பேருக்கு சொல்லிக்கிறோம், நாங்க அல்லாஹ்வை நேசிக்கிறோம். என்னப்பா அல்லாஹ்வை நேச? ஃபஜ்ர் தொழுக காது கிளிய பாங்கு சொல்லப்படுது. வேற ஊர்ல இருந்தா கூட ஏதோ ஒரு தடவை பாங்கு, நம்ம ஊர்ல திக்க திக்கு திக்கு திக்கத்துக்கு பாங்கு சொல்லுகிறார்கள். எல்லா பாங்கும் கண்ணா காது வழியாக வந்து ஏறுகிறது. ஆனாலும் தூக்கம் நமக்கு பெருசா அப்படியே இன்பமயமா இருக்கு. ஆனா அந்த சமயத்துலதான் கொஞ்சம் ரம்யமான தூக்கத்தை ஷைத்தான் கொடுக்குறாரு. அந்த தூக்கமா அல்லாவான்னு வந்தா தூக்கம் தான் எங்களுக்கு, தூக்கம் தானே. தூக்கத்தை தூக்கி வச்சுக்கிட்டு ஃபஜ்ரை விட்டுறாங்க. என்னைக்கு ஃபஜ்ர் தோது இருக்கிறோம்? ஃபஜ்ரை ஜிமாம் ஜமாத்தோடு சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் போய் பாருங்க, ஹதீசுகளில் சஹாபிய பெண்மணிகள் ஃபஜ்ர் தொழுக வந்தார்கள் பள்ளிவாசலுக்கு. இப்படிப்பட்ட ரோடா போட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்க ரோடு இப்ப இந்த மாதிரி அப்படியே தார் ரோடு போட்டு வச்சு பைக்ல ஏரியா வந்தார்கள். கரடு போட்டான ரோடு, நடப்பதற்கு முடியாது. அங்க அதுவும் அந்த சமயத்தில் லைட்டு கிடையாது. இந்த மாதிரியான பெரும் பெரும் லைட்டை போட்டு விட்டு மின்னியதா இருட்டு. எந்த அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்கன்னா, என் பக்கத்துல வந்து தொழுபவர்கள் யார் என்றே எங்களுக்கு தெரியாது. பக்கத்துல தொழுகிற பெண்மணி எந்த வீட்டு பெண்மணின்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்கும். ஆனாலும் பெண்களுக்கு கடமையே இல்லை, பெண்களுக்கு வலியுறுத்தப்படல. அப்படிப்பட்ட பெண்களே ஃபஜ்ருக்கு வந்தார்கள் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய முஹப்பத். வந்தார்கள், வந்து ரசூலுல்லாஹ் ஓதுவதை கேட்டார்கள், சொர்க்கம் நரகத்தை பற்றி நினைவு கூர்ந்தார்கள். அவர்களுக்கு முஹப்பத்து கூடிக்கிட்டே இருந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு வந்தார்கள். நமக்கு உலகம் முஹப்பத் 12:30 வரைக்கும் தூங்க முடியல. எந்த அளவுக்கு என்னால் கடையை ஒரு நாளைக்கு சீக்கிரம் அடைச்சிட்டா அல்ஹம்துலில்லாஹ்னு போய் படுக்கலாம், அப்பயும் முடியல. அப்பயும் உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருக்கார்கள். குறிப்பாக ரியல் எஸ்டேட் வந்தது, பலா போன வியாபாரம் அது வந்தது, விடிய விடிய உட்கார்ந்து பேசுகிறார்கள். மூணு இடத்துல எல்லா இடத்துலயும் உட்கார்ந்து இளைஞர்களுக்கு மத்தியில சொல்லவே வேணாம். எதை பத்தி பேசுகிறோம், ஏன் வாழுகிறோம், எதுக்கு இருக்கிறோம், எந்த உணர்வும் இல்லாமல் யாரையோ நேசிச்சு கொண்டு வாழ்ந்தால் அப்படித்தான் உட்கார்ந்து பேசுவார்கள். என்னப்பா பேசுனீங்க கேட்டு பாருங்க. இளைஞர்களுக்கு மத்தியில என்ன பேசுனீங்க? ஒண்ணும் இருக்காது, எல்லாம் அதை பத்தி அந்த பண்ண பத்தி இந்த பண்ண பத்தி. ஏன் நேசம் அங்க இருக்கிறது? அல்லாஹ்வின் மீது உள்ள நேசம் எல்லாம் சுத்தமாக விடுபட்டு போனது. காரணம் என்னன்னா, இந்த உலகத்திலையும் எவ்வளவு இருந்ததோ அவ்வளவுதான் இருக்க போகுது. நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அவ்வளவுதான் அல்லாஹ் உங்களோடு நம்மளோடு இருக்க போகிறான். அல்லாஹ் சொல்லிட்டான் இவ்வளவு எச்சரிக்கை. ஏன் தெரியுமா? இது விட்டா என்ன நடக்கும்? அல்லாஹ்வை நேசத்துல குறைஞ்சா என்னப்பா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அதாபுக்கு எலிஜிபிள்.
அல்லாஹ்வுடைய எழுச்சிக்கு தகுதியான ஆட்கள்ன்றாங்க. ஏன் நான் சொல்லலை, அந்த வசனத்துல சொல்லுகிறான், அஹப்ப, நீங்க யார் இந்த 8 விஷயத்தை விட்டு மீறுகிறீர்களோ அவர்களுக்கு என்ன ஏற்படும் என்றால், அவர் ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு, அல்லாஹுடைய கட்டளை வருவதை அவர்கள் எதிர்பார்க்கட்டும், அல்லாஹுடைய வேதனையை அவர்கள் எதிர்பார்க்கட்டும் என்கிறான் ரப்பு. மனைவிதான் தஞ்சம் என்று போறீர்களா, அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை பாருங்கள், நீங்கள் வேதனைக்குள்ள போக போகிறீர்கள். அதுக்காக மனைவியை நேசிக்க கூடாதுன்னு சொல்லல, அல்லாஹ்வுக்காக நேசிங்க. அதுக்காக என்ன உங்க குடும்பத்தை நேசிக்க கூடாது, வஹப்ப லில்லா, அல்லாஹ்வுக்காக குடும்பத்தை நேசிக்கணும். ஆனால் குடும்பமா அல்லாஹ் வந்து வந்தா அல்லாஹுவை முன்னிறுத்த பழக வேண்டும். இப்படி அல்லாஹுவை முன்னிறுத்தாத சமூகத்துக்கு வரப்போகிறது ஃபர்ஸ்ட் வேதனை என்கிறான். அந்த வேதனை வரும். எப்படி வரும்? அல்லாஹுல் ஆலம், நமக்கு தெரியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இப்படித்தான் வரும் என்று யாரும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆனால் வந்தால் அல்லாஹ்வுடைய வேதனையை தாங்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்துல எந்த மனிதனுக்கும் முடியாது. அதனால ரொம்ப கவனமாக, எந்த அளவுக்கு என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது, நம்மளால எடுக்க முடியாத பெரும் பெரும் காரியங்களை எல்லாம் சஹாபாக்கள் எடுத்துக்கார். அவ்வளவு தியாகம்லாம் வேணாம், இபாதத்திலேயாவது காட்டுங்க, அல்லாஹுவை தொழுவதில் காட்டுங்க, அல்லாஹுவை திக்ர் செய்வதில் காட்டுங்க. ஆனா அதுவே முடியாது அப்படி என்ன பெருந்தியாகங்களுக்கெல்லாம் எங்க போறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கி வந்து கடைசியாக அல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்கு வெளிப்பாடாக எதை காட்டினார்கள் தெரியுமா? கடைசியாக கடைசி காலகட்டத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. மக்காவில ஒரு சஹாபி ஒரு பெண்மணியை சந்திக்கிறார். அவர் அந்த பெண்மணிகிட்ட விசாரிச்சு பேசிட்டு இருக்கும்போது அந்த பெண்மணி பால் ஊட்டிய தாய். அந்த சஹாபி அந்த பெண்ணிடத்த பால் குடிச்சிருக்கிறார். ரெண்டு பேரும் தாய் மகனுமா பேசி கொண்டு இருக்கிற பொழுது இந்த மகன் அறிமுகப்படுத்துகிறார், இதோ என் மனைவி இருக்கிறாள். அந்த மனைவியை பார்த்துட்டாங்க. அந்த அம்மா பார்த்துட்டு சொல்லுது, இந்த பெண் யாரு? இந்த பெண் இன்னாருடைய மகள் இன்னார். அப்பொழுது அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க, உனக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன்ன்றாங்க. ஹஜ்ஜில பால் ஊட்டி இருக்கிறேன்றாங்க. சோதனை எவ்வளவு பெருசு வருது பாருங்க. கடைசி பெரிய பரீட்சை. நபிமாரி இல்ல இவரு, சஹாபி. அதோட இல்ல, மனைவி ஒரு இடத்துல பால் குடிச்சிருக்காங்க, அதே தாயிட்ட கணவனு குடிச்சிருக்காரு என்றால் இப்ப என்ன உறவாகும் சொல்லுங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன என்ன உறவாகும்? புருஷன் பொண்டாட்டியா இருந்து அவங்க அண்ணன் தங்கச்சியா மாறிடுவாங்க, அல்லது அக்கா தங்கச்சியா மாறி போயிடும். உடன் பிறந்த சகோதரிக்கு என்ன சட்டமோ அதுதான் அந்த பெண்ணுக்கு சட்டம்.
அதெல்லாம் எங்களுக்கு எதுக்குன்றீங்கள? பால் குடியில அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒரு பெண்ணிட்ட பால் குடிச்சிட்டா கூட பிறந்த சகோதரனை சட்டம் ஆயிரும். இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதா கூடாதா? சட்ட பிரச்சனை வருது. இவர் எங்க இருக்காரு? மக்காவுல. நம்மள என்ன செஞ்சிருவான்? இப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்படியே கண்டும் காணாம அரசல் புரசல் அப்படி தடை விட்டுட்டு, ஏன்னா புள்ள குட்டியெல்லாம் இருக்கே, இனி போய் அதை பத்தி பேசுறது அப்படின்னு நழுவி போக பார்ப்போம். ஆனால் அந்த சஹாபியுடைய நேசம் பாருங்க, இங்கிருந்து மதினாவுக்கு அப்ப எப்படி போனோம்? ஒட்டகத்துல போனோம் அல்லது வேற பயணம்தான். அவ்வளவு பயணிச்சு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நானும் என் மனைவியும் ஒரே பெண்ணிடத்தில் பால் குடித்திருக்கிறோம், இப்பொழுது நானும் என் மனைவியும் சேர்ந்து வாழலாமா? பிள்ளைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு, இப்ப என்ன முடிவு வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கைஃப கீல், ரெண்டு வார்த்தை தான் பேசுங்க, கைஃப கீல், எப்படி சேர்ந்து வாழ்வீங்கன்றாங்க. தலாக்கு விட்டுட்டு அந்த பெண்ணும் போயிட்டார், அந்த சஹாபியும் போயிட்டார், பிள்ளையை கூப்பிட்டு கொண்டு. இதுதான் உச்சபட்ச நேசம். அல்லாஹ் பார்த்து கொள்வான். ரப்பு சொன்னதுக்கு மீறி நான் ஏன் நடக்கணும் என்று. இதெல்லாம் நேசம் இல்லாமல் செய்யவே இயலாது. நேசத்தின் வெளிப்பாடு செய்தார்கள். நாமும் அல்லாஹ்வுக்காக நம்ம அவ்வளவு பெரிய தியாகம்லாம் செய்ய வேணாம், அவ்வளவு பெரிய முஜாஹிதுகள் கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது 5 வேளை தொழுகையாவது முன்பின் சுன்னத்துகளோடு தொழுக பழகுவோம். அதுக்கு அடுத்து ரமலானுடைய இறுதி நெருக்கத்தில் இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் நோன்பாவது வச்சு பழகுவோம். ஏன்னா இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசத்தில் அல்லாஹ்வுக்காக நோன்பை விடுவது, உணவுகளை விடுவது. அதே போல இரவு தொழுகையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய நேசத்துக்கு மிக அடிப்படையாக அமைவது இரவு தஹஜ்ஜுத் தொழுகையை பேணி வந்தாலே அல்லாஹ்வுடைய நேசம் வந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஹாபாக்கள், மதீனத்து சஹாபாக்களுக்கு போட்ட ஆர்டர் என்ன தெரியுமா? சல்லு வன்னாசு யனாமு, மனிதர்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிற போது தொழுங்கள். மனிதர்கள் தூங்கி கொண்டிருப்பது எப்ப? எல்லோரும் நைட்டெல்லாம் வியாபாரம் பார்த்துட்டு 3 மணியில இருந்து தூங்க ஆரம்பிப்பார்கள், 2 மணில இருந்து தூங்க ஆரம்பிப்பார்கள். இனி சொல்ல போனா கரெக்டா தஹஜ்ஜத் ஆரம்பிக்கும் போதுதான் தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. தஹஜ்ஜத் எப்ப ஆரம்பிக்குது தெரியுமா? 1:40க்கு ஆரம்பிக்குது. தஹஜ்ஜத்தினுடைய ஸ்டார்டிங் நேரம் 1:40, முடிவு நேரம் ஃபஜ்ர் பாங்கு. இந்த டயத்துல தான் நம்ம ஆளுங்க தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. தூங்க சொன்ன டைம் இஷா தொழுதோடனே தூங்கிருங்க.
நீங்க ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு தொழுங்கன்னாங்க ரசூல்லா. நமக்கு ஒரு கரெக்டா அந்த 1 மணிக்கு தான் தூக்கமே வருது. அப்ப இருந்து எப்ப வரைக்கும் தொழுகையெல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு இப்போ சூரியன் கிரிய எல்லாம் அடிச்சு ஷைத்தானுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள போய் போனா போது எந்திப்பான், மூஞ்சில தண்ணியை தொளிச்சு விடுறான். அப்பதான் எந்திக்கிறாங்க இளைஞர்கள். கொஞ்சம் ஒரு 30-40 வயசுக்கு போனவங்க எஞ்சி ஏதோ ஃபஜ்ராவது தொழுக இருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் கொஞ்சமாக நாம் பயிற்சி பெறுகிறோம் என்பது, இந்த அன்பு எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுதான் அல்லாஹும் நம் மீது அன்பு வைப்பான். அவன் எவ்வளவு நெருக்கமாக வரப்போகிறோம், நாம் எவ்வளவு அன்பு வைக்கிறோமோ அவ்வளவு அன்பை மீண்டும் கொட்டுவதற்கு அல்லாஹ் தயாராகிறான். அல்லாஹ் நேசித்தால் என்னவாக ஆகும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த உரையில் பார்ப்போம்.